ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் தேவைன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கு அதாவது கைரேகை ரகசியங்கள் அப்படிங்கிற பகுதியில் விளக்கம் 23இல் இருக்கிறோம். அதாவது அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள் வரிசையிலே இன்று ஸ்வஸ்திக், சிவலிங்கம், ஈட்டி, ஏணி இந்த 4 குறிகளை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் தலைப்பு. இந்த ஸ்வஸ்திக், சிவலிங்கம், ஈட்டி, ஏணி இது வந்து ஒரு பக்தி மான்கள், பக்தியில் சிறந்தவர்கள் கையில் காணப்படக்கூடியது. தேவைக்கு அதிகமாக செல்வம் இருக்கக்கூடியது. அதாவது இரக்க குணம், தர்ம குணம் அதிகமாக இருக்கும். பக்தி, பணம், குணம், மனம் இதெல்லாம் நன்றாக இருந்து வாழ்வில் உயரக்கூடிய ஒருவருக்குத்தான் இந்த கையில் இந்த சின்னங்கள் இருக்கும் என்று கூறி நம்ம போர்டுக்கு வந்துருவோம். இப்ப நம்ம கையில எந்த இடத்துல இந்த ஸ்வஸ்திக், இது சிவலிங்கம், இது வந்து ஈட்டி, ஏணி, இந்த மாதிரி குறிகள் ஒரு அப்ராக்சிமேட்ல தெரியணும். தெரியும் போது இது ஸ்வஸ்திகம், இது வந்து சிவலிங்கம், இது ஏணி, இது ஈட்டின்னா அப்படி எரியுறது தெரியும் உங்களுக்கு. ஆதி காலத்தெல்லாம் நல்ல ஒரு கம்பு மாதிரி இருக்கும், அதுல வந்து ஒரு குத்துற மாதிரி ஒரு இது இருக்கும். இந்த ஒரு சில விலங்குகள்லாம் தூரத்துல இருந்து எரிஞ்சு குத்துறதா அதான் ஈட்டி. இது மாதிரி சின்னங்கள் உங்கள் கையில் ஏதாவது ஒன்று அந்த சின்னங்கள் போல இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. தர்ம குணம் இருக்கும், அதாவது தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கும், குணம் இருக்கும், தர்ம சிந்தனை இருக்கும். இப்ப ஒவ்வொரு குறியா நம்ம பார்த்துருவோம். ஸ்வஸ்திக் நம்ம கையில எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த குறிகள்லாம் ஆன்மீக குறியில் குறிகள். பக்தி சிறந்தவருக்கு பக்திமான் கையில் இருக்கக்கூடிய ஒரு கை, ஒரு குறிகள். அதாவது இந்த ஸ்வஸ்திக் அப்படிங்கிற குறி இது வந்து ஒரு பெருக்கல் குறி, ஒரு சிலுவை குறி மாதிரி கூட இருக்கும். இதை மந்திர சிலுவை அப்படின்னு சொல்லலாம். இதை ஸ்வஸ்திக் இந்த மாதிரி கீழே கொஞ்சம் லைட்டா அது மாதிரி இருந்ததுன்னா, இந்த மாதிரி இருந்ததுன்னா ஸ்வஸ்திக் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த குறி உங்கள் கையில் காணப்பட்டால், கையில எந்த இடத்துல இருந்தாலும் தர்ம சிந்தனை இருக்கும், தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கும். அதாவது இதெல்லாம் எல்லாமே அதிர்ஷ்ட குறிகள். இதோட ரகசியங்கள் என்னன்னா, இந்த குறிகள் ஏதாவது ஒண்ணு இருந்தாவே உங்களை வாழ்க்கையில் நல்ல செல்வம் உடையவராக, பணம் உடையவராக, நல்ல மனம் உடையவராக, நல்ல அதிர்ஷ்ட குறிகள் கையில் இருந்தால் நல்ல தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கும், நல்ல மனம் இருக்கும், நல்ல குணம் இருக்கும், தர்ம சிந்தனை இருக்கும், மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கும். நல்ல எண்ணத்தை வளர்க்கக்கூடியதான் இந்த அதிர்ஷ்ட குறிகள். இந்த ஸ்வஸ்திக்ங்கிற குறி நம்ம கையில இருந்தா நல்ல எண்ணம், நல்ல தர்ம குணம், தேவைக்கு அதிகமாக பணம் வரும், தர்மம் செய்வதற்கு பணம் வரும். இதுதான் அதனுடைய தாத்பரியம், அதனுடைய ரகசியம். இப்ப சிவலிங்கம் உங்களுக்கு தெரியும். சிவலிங்கம் கையில் இருந்தால் சிவ பக்தியில் அதிகமாக இருப்பார்கள். அதாவது பக்தி அதிகமா இருக்கும். சிவனும் அம்பாலும் ஒன்றுதான். ஆக மொத்தம் ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும், தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கும். சிவன் கேட்டதை கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி சிவலிங்கம் உங்கள் கையில் இருந்தால் யார் எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும், ஆன்மீகம் இருக்கும், அறிவு இருக்கும், தேவைக்கு அதிகமாக செல்வம் வரும். இந்த சிவலிங்கம் கையில் காணப்பட்டால் சிவன் மேல் தீராத பற்று கொண்டவராக இருப்பார். பணம், மனம், குணம் இவற்றை சிறப்பாக வைத்திருப்பார். ஒரு ஆன்மீகவாதியாக பக்தி நிறைந்தவராக இருப்பார். வாழ்வில் உயர்வடைவதற்கு இது ஒரு மிகச் சிறந்த குறி. அதே மாதிரி ஈட்டி. ஈட்டி என்பது அரசர்களுடைய கையில் காணப்படும். இப்போது அரசர்கள் இல்லை என்றாலும் அரச போகமாக இருக்கக்கூடிய வீரம், விவேகம், ஒரு தாத்பரியம், அளவுக்கு அதிகமாக தேவைக்கு அதிகமாக பணம் இருப்பது, கோபம் வருவது, அதே மாதிரி நல்ல குணம் இருப்பது, தெய்வீக ஆற்றல் பொருந்தியவர்களுக்கு இந்த ஈட்டி போன்ற குறிகள் கையில் காணப்படுகிறது. இதன் மூலமாக இந்த ஈட்டி இருந்தால் கையில் நல்ல மனம், பணம், குணம் இது இருந்து, அதாவது ஈகை குணம் இருக்கும், வாழ்வில் வள்ளல் தன்மை இருக்கும், 4 பேருக்கு உதவி செய்வாங்க, நல்ல பணம் இருக்கும், தேவைக்கு அதிகமாக இருந்து மக்களுக்கு தொண்டாற்றக்கூடியவர்களாக, வீரம் நிறைந்தவராக, விவேகம் நிறைந்தவராக இருப்பார். அதே மாதிரி ஏணி, உங்கள் கையில் ஏணி கொஞ்சம் ஏணி மாதிரி தெரிஞ்சாவே போதும், 2 கோடு நடுப்புற ஏணி மாதிரி தெரிஞ்சதுனாவே போதும். அவர்கள் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் படிப்படிப்படியாக மேல்நிலைக்கு வருவதற்கு, உச்சத்துக்கு வருவதற்கு, பதவி உயர்வு வருவதற்கு, சம்பள உயர்வு வருவதற்கு, நிறைய தொழில்கள் செய்வதற்கு இந்த மாதிரி ஏணி குறி இருந்தால் சிவபக்தி, இந்த 4 குறியும் ஆன்மீக ஈடுபாடு, எந்த மதத்தினராக இருந்தாலும் அந்த மதத்தை சார்ந்த தெய்வத்தை வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் மூலமாக நல்ல மனம் இருக்கும். மனம் உற்சாகப்படும் போது அந்த ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உருவாகும்.
கையில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட குறிகள் எல்லாமே மனசு நல்லா இருக்கும், எண்ணம் நல்லா இருக்கும், வாழ்க்கையில் உயர்வார்கள், தேவைக்கு அதிகமாக பணம் இருக்கும், குணம் இருக்கும், அதை செலவு செய்வார்கள், அடுத்தவர்களுக்கு கொடுத்து மகிழ்வார்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய ரகசியங்கள். அதாவது இந்த மாதிரி ஏணிக்குறியோ இல்லை ஸ்வஸ்திக், இந்த மாதிரி ஈட்டி, இந்த மாதிரி சிவலிங்கம் ஏதாவது உங்கள் கையில் எந்த இடத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, தார ரேகை இதெல்லாம் நன்றாக அமைந்து செல்வ செழிப்போடு நல்லபடியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் இவர்கள் ஆன்மீகத்தில் சிறந்தவராக இருப்பார், ஆன்மீகவாதியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நல்ல மனம், நல்ல குணம், நல்ல அறிவு, நல்ல புத்தி, ஈகை குணம், அடுத்தவர்களுக்கு கேட்பவர்களுக்கு இல்லை என்று கொடுக்கக்கூடிய ஒரு மனம் இருக்கும். வாழ்வில் பணம் வளரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.